இந்த நாட்டுல உன் பொண்ணு ஒரு விதமான பைத்தியம். அவனுக்கு
சிவபக்திங்கிறது அவ்வளவு சாதாரணமா எல்லாத்துக்குள்ளேயும் வந்துட போறதும் கிடையாது. அப்படி ஒருத்தனுக்குள்ள அந்த சிவபக்தியானது வந்து விட்டது அப்படின்னா அவனுக்கு இந்த உலகத்துல எதுவுமே பெருசில்லை அப்படிங்கிற அளவுக்கான சிவபக்தியா இருக்கும்.
சிவ சன்னதி சேர்ந்தோர்களின் சன்னதி சுகமாய் வாழும் என்பது மாறாத விதி. கடவுள் தான் எல்லாம் ஒத்துக்கணும். படியாதோரையும் அடியாராக்கும் அடியார்க்கு அடியாராகும் ஈசனவன். படியாதோரையும் அடியாராக்கும் அடியார்க்கு அடியாராகும் உன்னுள் உயிராயிருக்கும் ஏக இறைவன் சிவன். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த சிவன் யாரு? ஆதியும் அனாதியும் அற்ற அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன், உலகை படைத்த ஒருவன், உன்னுள் இயங்கும் சிவன். உலகை படைத்த ஒருவன், உன்னுள் இயங்கும் சிவன். இது புரியணும் உங்களுக்கு. No origin, no beginning. அதனால அவனுக்கு சிவ ஜெயந்தியோ இல்ல சிவ நவமியோ எதுவுமே கிடையாது, சிவ சதுர்த்தியோ கிடையாது, சிவராத்திரி தான்.
திருத்தலங்கள்ல கொடுக்கக்கூடிய திருநீரை நாம வீண் பண்ணாம கொடுத்த நீர் முழுவதையும் உடல்ல பூசிக்கணும். அப்படின்றதுனாலதான் திருநீரை கொண்டு போவாதுன்னு சொல்ற கருத்து. நீ வாரி இறைச்சிட்டு இந்த ஒரு விரல்ல இடுவாங்க பாத்தீங்களா, கையை பொளக்கணும் அப்படியே. ஏன் நெத்தியில அள்ளி திருப்புன்றமா பூச, நெத்தி தான் பளிங்கரமா இருக்குது. இந்த ஒரு விரல்ல அப்படி மிச்ச திருநீர் என்ன பண்றது தெரியல, கொட்டிட்டு போறது. திருநீர் சிந்த சிந்த 7 ஜென்மம் பிறக்கணும். நீ திருநீர் எவ்வளவு சிந்துதோ அத்தனை பிறப்பு பிறக்கணும். அதனாலதான் திருநீரை வாங்கினதும் அதை கொண்டுக்கணும் போவாதடா, அது என்ன பண்ணுவே தெரியாது. இப்பவே பூசு, முழு நீரு பூசிய முனிவர் வாரி அள்ளி அடியன் திருநீரை நெற்றியில. ஜென்ம சாபல்யம் இல்ல, பிறக்காம இருக்கிறதுக்கு வழி இல்ல. எண்ணெய் எரிச்சா திருநீர், இந்த கட்டையை எரிச்சா திருநீர், இந்த துணியை எரிச்சா திருநீர், இங்க இருக்கிற எல்லாத்தையும் எரிச்சா என்னதான் இருக்கு? சூட்சமமா எல்லாத்திலையும் மறைஞ்சு இருக்கிற பொருள். அதனாலதான் அந்த திருநீருக்கு மூல பண்டாரம்னு பேரு.
கொடிகம்பத்தை வணங்கிவிட்டு நந்தி தேவரை வணங்கிவிட்டு அவரிடத்திலே அனுமதி பெற்று உள்ளே நுழைய வேண்டும். அந்த கொடிகம்பத்திற்கும் பலிபீடத்திற்கும் உள்பகுதியிலே போய் விழுந்து வணங்கக்கூடாது என்பதை நினைவிலேயே கொள்ள வேண்டும். அங்கே சுவாமி ஆலயத்திலே வலம் வருகிற பொழுது சிவாலயத்திலே விநாயகர், முருகர், சிவபெருமான், அம்பிகை, துர்க்கை, தட்சிணாமூர்த்தி, சண்டிகேசர், பைரவர் தனித்தனியே துதிக்க வேண்டும். அதன் பிறகு மூலவரை வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாடு செய்துவிட்டு கோயிலை விட்டு வெளியே வரும்பொழுது சிறிது நேரம் உட்கார்ந்து இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். மறுபடியும் கொடிக்கம்பத்திற்கு அருகிலே நமஸ்காரம் செய்துவிட்டு வெளியிலே வர வேண்டும்.
ஆலயத்தின் உள்ளே நுழைந்த பிறகு அன்பர்கள் தைகூர்ந்து யாரிடத்திலும் பேசக்கூடாது. யாராவது ஏதாவது கேட்பார்களானா அப்படி வாய்ஜாடையா கைஜாடையா தான் பேச்சு இருக்க வேணும். கோயில் அருகிலே, கோயில் உள்பகுதியிலே, சுற்றுப்புறங்களிலே எச்சில் துப்பக்கூடாது. மிக மிக அமைதி காக்க வேண்டிய இடம் ஆலயம். பிரதோஷம் 5 வகை. நித்திய பிரதோஷம், பட்ச பிரதோஷம், மாத பிரதோஷம், மகா பிரதோஷம், பிரளய பிரதோஷம். பிரதி தினமும் 4:30 மணியிலே இருந்து 6 மணி 6:30 மணி வரையிலே வருவது நித்திய பிரதோஷம். சுக்லபட்ச சதுர்த்தி மாலை வருவது பட்ச பிரதோஷம். கிருஷ்ணபட்ச திரையோதசியிலே வருவது மாத பிரதோஷம். கிருஷ்ணபட்ச திரையோதசியிலே சனிக்கிழமைகளில் வருமானால் அது மகா பிரதோஷம். பிரளய காலத்திலே எல்லாம் சிவபெருமானிடத்திலே ஒடுங்குகிறது, அதுவே பிரளய பிரதோஷம். பிரதோஷம் என்ற காலம் இரவு தொடக்கம், அமைதியான காலம். அந்த இரவு தொடக்கமாயிருக்கிற தினந்தோறும் வருகிற பிரதோஷத்திலே சிவ சிந்தனையாயிருப்பது நல்லது. இரண்டாவதாக பட்ச பிரதோஷம், அது இன்னும் சிறப்பானது. கிருஷ்ணபட்ச திரையோதசியிலே வருகிற மாத பிரதோஷத்திலே கலந்து கொண்டு சிவ வழிபாடு செய்வார்களானால் ஒரு ஆண்டுகள் சிவாலயம் சென்று தரிசனம் செய்த பலன் உண்டு.